Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பழனி ரொம்ப கோவமாக சுகன்யா கிட்ட கேள்வி கேட்க சுகன்யா அதை எதையுமே புரிஞ்சிக்காம, இப்போ என்ன அந்த மீனா சொன்ன உடனே என் மேலே இவ்வளோ கோவம் வருதா? அப்போ என்னை விட அந்த மீனா தான் உங்களுக்கு முக்கியமா? அந்த மீனாவுக்காக என்கிட்ட வந்து இப்படி கேள்வி கேட்க நீங்கள் அசிங்கப்படணும். ஆனால் நான் பொறுமையாக இருக்க போய் என்ன வேணா செய்யலாம்னு நினைக்காதீங்க. இந்த வீட்டில் உங்களுக்காக தான் போனால் போதுன்னு இந்த சின்ன ரூமில் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் பொறுத்து போயிட்டுருக்கேன். நீங்கள் இப்படிலாம் வந்து கேள்வி கேட்டால் அப்புறம் பதில் சொல்ல முடியாது. உங்களுக்கு உங்கள் மச்சான் குடும்பம் முக்கியம், எனக்கு என் அக்காவும் என் அக்கா பையனோட வாழ்க்கையும் முக்கியம். இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்க, அப்போ நீ வேணும்னே திட்டம் போட்டு தான் இங்கே அரசியோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்கிறதுக்காகவும் என் மச்சான் வீட்டில் உள்ள எல்லாரையும் அவமானப்படுத்துறதுக்காகவும் இங்கே அரசி கூட நீயே வெளியில் போய் அங்கே குமாரை வர வச்சு நீ நினச்சதெல்லாம் நடத்தி வைக்கணும்னு பார்க்குற, அப்படிதானே? நீ பேசுகிறதெல்லாம் அப்படிதான் இருக்குது. நீயும் ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவ தானே? என்னையும் மீனாவையும் இப்படி பேச நீ அசிங்கப்படணும். ஆனால் உனக்கு தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. இன்னொரு முறை என்கிட்ட எதிர்த்து பேசின அவ்வளவுதானே சொல்ல, என்ன செய்வீங்க? இப்படி தான் பேசுவேன், முடிஞ்சதை செய்யுங்க. உங்கள் குடும்பத்தை பற்றிலாம் எனக்கு பெருசாக எந்த அக்கறையும் இல்லைன்னு சொன்ன உடனே திருந்தவே மாட்டியான்னு சொல்லி இருந்த கோவத்தில் பழனி இங்கே சுகன்யாவை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. உடனே சுகன்யாவும் என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? இப்போ உங்களை என்ன பண்ணுறேன் பாருங்கன்னு சொல்லி அங்கே ரொம்பவே சத்தமாக, இங்கே யாருமே எனக்கு கேட்குறதுக்கு இல்லையா? இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கேன், ஆனால் இந்த வீட்டில் எனக்கு எவ்வளோ பிரச்சனை இந்த பழனியால் நடக்குதுன்னு யாரும் வந்து கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சத்தமாக சொல்ல, உடனே அங்கே இருந்த கோமதி பாண்டியன்னு எல்லாருமே என்னாச்சு பழனி, கதவை தர, இங்கே சுகன்யா அழுகிறத பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே பழனியும் கதவை திறந்துட்டு வராரு. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நீங்கள் எல்லாரும் இவர் பேசுகிறத நம்பாதீங்க அப்படின்னு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க சுகன்யா. இதை கேட்ட பழனிக்கு பதில் சொல்ல முடியாம திரு திருன்னு முழிக்க, உடனே இங்கே எதுவும் பேச முடியாத கோமதியும், பழனி என்ன பழனி, சுகன்யா சொல்றதெல்லாம் உண்மையா? நீ எவ்வளோ பொறுமையா இருப்பேன்னு பார்த்தா இந்த விஷயத்துல இப்படிலாம் நடந்திருக்கியா அப்படின்னு கேட்க, ஆமா ஆமா எனக்கு பிடிக்காம இவர் என்னெல்லாம் செய்யறாரு தெரியுமா அப்படின்னு என்னென்னவோ சொல்றாங்க. இதை கேட்ட பாண்டியன் அவ்வளோ கோவப்பட்டுட்டு பழனியை திட்டுறாரு, அவமானப்படுத்தி பேசுறாரு. நம்ம வீட்டில் யாருமே இப்படி இல்லை பழனி, உன்னை நான் ரொம்ப நம்பினேன். ஆனால் வீட்டுக்கு வந்த நம்ம மருமக சுகன்யாவோட மனசை வேதனைப்படுத்துற மாதிரியா நீ நடந்துப்ப? நீ செய்யறது எதுவுமே சரியில்லை. உனக்கே இவ்வளோ நாள் கழிச்சு இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கு, புரிஞ்சு நடந்துக்கோ, இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக்காதீங்க அப்படின்னு சுகன்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போறாரு பாண்டியன். இதை பார்த்து சுகன்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பழனியை பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனால் பழனி பதில் பேச முடியாம, இந்த வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் இந்த சுகன்யா தான் காரணம்னு என் மச்சாங்கிட்ட சொல்ல ரொம்ப நேரம் ஆகாது. ஆனாலும் என்ன பிரச்சனை செஞ்சாலும் இந்த சுகன்யா என் மனைவியா இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, அதனால தான் பொறுமையாக போகிறேன். ஆனால் அந்த சுகன்யா இன்னும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை செஞ்சா பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சுகன்யா மேலே ரொம்பவே பழனி கோவமா இருக்காரு. இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட என்ன நடக்குது கோமதி? இங்கே ஒரு பக்கம் அந்த சுகன்யாவை புரிஞ்சுக்காம இந்த மீனா என்னென்னவோ பேசி திட்டுறான்னு சொல்றா. இன்னொரு பக்கம் பழனி இப்படி பே பண்ணிட்டு இருந்தா சுகன்யா நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு, அவ எப்படி இந்த வீட்டில் நிம்மதியா இருக்க முடியும்? ஏற்கனவே அரசியால ஒரு பிரச்சனைனா இப்போ இந்த சுகன்யாவாலையும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, என்ன செய்யனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே மீனா செந்தில்கிட்ட சொல்கிறாங்க, எப்படி நான் தான் வந்து பெரிய தப்பு செஞ்சேன்னு எல்லா தப்பும் என் மேலே இருக்குன்னு மாமா கிட்டையும் அத்தைக்கிட்டையும் என்ன இந்த சுகன்யா மாட்டி விட்டாங்களோ அதே மாதிரி தான் உங்கள் மாமா போய் என்ன ஏதுன்னு கேள்வி கேட்க அவரை மாட்டி விட்டு அவமானப்படுத்துகிறாங்க சுகன்யா. இந்த வீட்டுக்கு அவங்க நல்ல மருமகளாகவும் இல்லை, பழனி சித்தப்பாவுக்கு அவங்க நல்ல மனைவியாகவும் இல்லை செந்தில். இவங்க ஏதோ பெருசாக திட்டம் போடுறாங்க, என்ன ஏதுன்னு நாம கண்டுபிடிக்கணும், இவங்க உண்மையான லட்சணம் என்னன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே செந்திலும், என் அப்பா உன்னை பற்றி பேசினப்பவே கேள்வி கேட்டப்பவே அப்படி எதுவும் நடக்கலை, சுகன்யா சித்தி மேலே தான் தப்பு இருக்குன்னு நீ சொல்லியிருக்கலாம்ல, அப்போ என் அத்தையை பற்றி என் அப்பா புரிஞ்சிருந்திருப்பாங்க. இப்போ நாம் அமைதியாக இருக்க போய் பழனி மாமாவோட வாழ்க்கையிலையும் இந்த சுகன்யா ரொம்ப பெரிய பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக நாம் சொன்ன விஷயத்த என் சுகன்யா அத்தை கிட்ட கேட்டிருப்பாங்க, அதனால தான் இவங்க பதில் பேசாமல் இப்படி பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நீ சொல்கிறதும் சரிதான், இவங்க யாருன்னு என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சாதான் இனி சுகன்யா சொல்கிற எதையும் நம்ப மாட்டாங்க, அவங்களுக்கு சரியான ஒரு பதிலும் நம்மளால் கொடுக்க முடியும், என்ன செய்யந்தான் தெரியல அப்படின்னு சுகன்யா செய்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் நினச்சி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க மீனாவும் செந்திலும். பழனி சுகன்யா கிட்ட இப்படியெல்லாம் கோவமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு நம்பின பாண்டியன் பழனி கிட்ட பேசாம அமைதியாவே இருக்க கடைக்கு போன பழனியும், என்ன மச்சான் அமைதியா இருக்கீங்க, என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி கண்டுக்காத மாதிரி இருக்கீங்க, ஏன் என் மேலே கோவமானு கேட்க, வேற என்னன்னு சொல்றது, நீ ஆசைப்பட்டியேன்னு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, இப்போ உன்னால் அந்த பொண்ணு அந்த வீட்டில் சந்தோஷமா இல்லைன்னு அவங்க வீட்டிலலாம் தெரிஞ்சா நம்ம குடும்பத்தை பற்றி தானே பழனி தப்பாக பேசுவாங்க, உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தான் நான் அமைதியாக இருக்கேன், என்ன வேணாலும் செஞ்சுட்டு போ, ஆனால் சுகன்யாவுக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா உங்கள் எல்லாரையும் நான் கேட்பேன் பார்த்துக்கோ அப்படின்னு பழனி பழனி சொன்னதை நம்பாம இங்கே பாண்டியன் சுகன்யா மேலே எந்த தப்புமே இல்லை, சுகன்யா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நம்பிட்டு இருக்காரு. சக்திவேல் ரொம்ப சோகமா இருக்கிற குமார்கிட்ட நீ எதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்லப்பா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, அந்த அரசிக்கிட்ட பேசவும் முடியல, அவ மனசை மாற்றி எப்படிப்பா கல்யாணம் செய்யறது, இதில் பெரியப்பா வேற பெரிய இடத்துல இருந்து பொண்ணெல்லாம் பார்த்துருக்கேன், நான் சொல்கிற பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு பார்க்குறப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்காருப்பா அப்படின்னு பேசிட்டு இருக்க அந்த சமயம் அங்கே வந்த மாரியும், என்ன ரெண்டு பேரும் மறுபடியும் ஏதோ பெருசாக திட்டம் போடுற மாதிரி இருக்கு, எப்படி அந்த அரசியை கல்யாணம் பண்ணி பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்தலான்னு குமார் பெருசாக திட்டம் போடுறியா உன் அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு, இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, இங்கே உன் பெரியப்பா சொல்கிறது மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் அப்பா சொல்கிறதெல்லாம் நம்பி நீ ஏமாந்து போய் நிற்காத. அரசி ரொம்ப நல்ல பொண்ணு, அவளுக்குன்னு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இங்கே கோமதி பாண்டியன் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. கண்டிப்பாக உனக்கு அந்த அரசி கிடைக்கவும் மாட்டா, நீ கல்யாணம் பண்ணவும் முடியாது. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு அரசி பின்னாடி போய் பிரச்சனை செய்கிற, அசிங்கமா இல்லை? நல்ல ஒரு வேலைக்கும் போகாமல் இப்போ வரைக்கும் பெருசாக நம்ம குடும்பத்துக்குன்னு சம்பாத்தியம் பண்ணி தராமல் வீட்லேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கல்ல, அந்த திமிரு தான். அதான் மற்றவங்க வீட்டில் எப்படி பிரச்சனை செய்யலான்னு யோசிக்கிற. உன் அப்பாவை மாதிரிலாம் நான் ரொம்ப பொறுமையாக உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு நினைக்காத. உன் பெரியப்பா சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணலை அப்புறம் நீ எனக்கு பையனே இல்லைன்னு நானே உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். நல்லா புரிஞ்சுக்கோ. கோமதி வீட்டில் உன்னால் என்னைக்கும் பிரச்சனை வரவே கூடாது. நான் சொல்கிறது உனக்கு புரியுதில்ல? உனக்கு மட்டும் இல்லை, உன் அப்பாவுக்கும் சேர்த்தே தான் சொல்கிறேன் அப்படின்னு சக்திவேலை பார்த்து முறைச்சிக்கிட்டே மாறி இங்கே குமாரை திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த முத்துவேலும், இப்போ தான் மில்லுலேருந்து வந்தேன், பொண்ணு வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணாங்க, குமார் இப்போ நாம் எல்லாருமே பொண்ணு வீட்டுக்காரங்களை பார்க்க போகணும். நம்ம குடும்பத்தை பற்றி தெரியும், இங்கே குமாரை பற்றியும் நல்லா தெரியும், நல்ல விஷயமா சொல்லி வச்சுருக்கேன். அதனால் சீக்கிரமாக குமாருக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யலான்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அப்பத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்கே குமார் சொல்கிறாரு, பாருங்கப்பா அம்மா பேசிட்டு போன மாதிரியே பெரியப்பாவும் பேசுகிறாங்க, கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்ல, நீ பயப்படாத, பொண்ணை போய் பார்த்துட்டு வருவோம், அப்புறம் பிடிக்கலன்னு சொல்லி சமாளித்து கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு அந்த அரசியை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். யார் என்ன சொன்னாலும் நாம் நினச்சது மட்டும்தான் நடக்கணும். அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும். எப்படி நம்ம வீட்டில் உள்ள ராஜி அந்த கதிர் கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போய் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தி தலை நிமிர விடாமல் அவமானப்படுத்தினானோ அதே மாதிரி நாம் செய்ய வேண்டாமா? பாண்டியன் வேணும்னா என் அண்ணனுக்கு சம்மந்தியாக இருக்கலாம், ஆனால் அரசி மூலமாக நானும் சம்மந்தியாகிறது மட்டும் இல்லாமல் பாண்டியனை என்னெல்லாம் செய்ய போறேன்னு பாரேன் குமார், கவலைப்படாத. உன் பெரியப்பா என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லு, மீதி உள்ள விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எப்பயும் போல குமாருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரு சக்திவேல். கடையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்த பாண்டியன் இங்கே சுகன்யாவை பார்த்து ரொம்ப சந்தோஷமா பேசுறாரு. வாமா வந்து உட்காரு சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட மீனாவை பார்த்து சொல்றாரு, மீனா நீ எல்லாருக்கும் பரிமாறுமா அப்படின்னு சொல்லி தேவையில்லாம மீனாவை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துற மாதிரி பாண்டியன் பேசுறாரு. இதை கேட்டுட்டு செந்திலுக்கு அவ்வளோ கோவம் வருது. இதுக்கு தான் மீனா சொன்னேன், யார் யார் எப்படிப்பட்டவங்கன்னு என் அப்பாவுக்கு நாம் சொல்லிடலான்னு சொன்னால் பொறுமையாக இருங்க, அரசியோட கல்யாணம் வரைக்கும் பொறுமையாக இருக்கணும்னு சொன்னால் இந்த சுகன்யா சரிப்பட்டு வரமாட்டாங்க. உன்னை பார்த்து சிரிக்கிறதெல்லாம் பாரு, என்னால் அப்படியெல்லாம் நீ அவமானப்படுறதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. என் அப்பா கிட்ட சுகன்யா யார் எப்படிப்பட்டவங்கன்ற உண்மையை நான் சொல்கிறேன், அப்போ தான் என் மாமாவோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே செந்தில் முன்னாடியே பழனியை பார்த்து பாண்டியன் முறைச்சிக்கிட்டே, சுகன்யா நம்ம வீட்டுக்கு வாழ வந்த மருமக, சுகன்யாவுக்கு தேவையில்லாமல் இந்த வீட்டில் யாராவது பிரச்சனை தந்தா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். சுகன்யாவுக்கு பிரச்சனை தர யாரும் இந்த வீட்டில் இருக்கவும் வேண்டாம். எனக்கு சுகன்யா முக்கியம். சுகன்யா இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கணும். என்னதான் அந்த சக்திவேலும் முத்துவேலும் பழனிக்கு சுகன்யாவை பார்த்து கல்யாணம் பண்ணாலும் சுகன்யா இப்போ நம்ம வீட்டு பொண்ணு, அவள் சந்தோஷமா இருக்கிறது தான் நாம் விரும்பணுமே தவிர்த்து. ஏமா மீனா புரியுதுல, பழனி உனக்கும் தான். சுகன்யாவுக்காக நீங்கள் ஏதாவது பிரச்சனை செஞ்சீங்கன்னா அப்புறம் நான் வேற மாதிரி முடிவெடுக்க வேண்டியதாக இருக்கும்னு சொல்ல உடனே செந்தில் சொல்கிறாரு, என்னப்பா சொல்கிறீங்க? யாரை பார்த்து என்ன பேசுகிறீங்க? மீனாவாலையா பிரச்சனை வருது? நீங்கள் ரொம்ப நம்பிட்டு இருக்கீங்கல்ல, அந்த சுகன்யா ஒன்றும் அவ்வளோ நல்லவங்க இல்லை, அவங்களால தான் இந்த வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. போனா போதுன்னு நானும் பொறுமையாக இருந்தா நீங்கள் எப்போ பார்த்தாலும் சுகன்யா முன்னாடி மீனாவை திட்டுறீங்க, என்னப்பா இதெல்லாம்? செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு மீனா தான் எல்லாத்துக்கும் காரணம்னு மீனாவை உங்ககிட்ட வசமாக மாட்டி விடுறாங்க. ஆனால் பொறுப்பான மருமகளாக இருக்கிற மீனா யாரை பற்றியும் குறை சொல்லாமல் நீங்கள் என்ன சொன்னாலும் பொறுமையாக மன்னிப்பு கேட்டுட்டு போகிறா. அதுக்காக என்ன வேணாலும் பேசுவீங்களா? இங்கே மீனாவுக்கு பேசுறதுக்காக நான் இருக்கேன். பழனி மாமாவோட வாழ்க்கை எவ்வளோ நல்லா போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? சுகன்யாவை என்னைக்கு கல்யாணம் பண்ணாங்களோ அன்னையிலேருந்து பழனி மாமா ஒவ்வொரு நாளும் ஒழுங்காக தூங்காமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதை பற்றிலாம் உங்களுக்கு அக்கறை இல்லை. சுகன்யா என்ன பொய் சொன்னாலும் நீங்கள் பாட்டுக்கு நம்பிக்கிட்டு சுகன்யாவோட சந்தோஷம் முக்கியம், சுகன்யாவை யாராவது குறை பேசுனா வீட்டை விட்டு வெளியில் போயிருங்கன்னு எங்களை பற்றி சொல்கிறீங்களே, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கப்பா. உண்மையை நான் சொல்கிறேன், அப்போவாது உங்களுக்கு புரியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு செந்தில் ரொம்ப கோவமாக தெளிவாக பாண்டியன் முன்னாடி பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே மீனாவும் வேண்டாங்க அமைதியா இருங்கன்னு சொல்ல, நீ அமைதியா இரு மீனா, இதுக்கு மேலேயும் இந்த சுகன்யாவை பற்றின உண்மையை அப்பாவுக்கு தெரியாமல் இருந்தால் சரிப்பட்டு வராது. என் மாமாவோட வாழ்க்கை எனக்கு முக்கியம், அவரோட சந்தோஷம் எனக்கு முக்கியம். பொய் சொல்லி ஏமாத்துற சுகன்யாவை பற்றி நாம் எதுக்கு யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் நடந்த எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறாரு. நானும் தான்ப்பா மீனா கூட போனேன் அரசியோட காலேஜுக்கு. அரசி வேண்டாம் வேண்டாம் பேச வேண்டாம்னு சொல்லியும் குமாரை தேவையில்லாமல் வர வச்சு பேச வச்சதே இந்த அத்தை தான், சுகன்யா அத்தை தான். ஆனால் அவங்க சொல்கிறத நம்புவீங்க. வேணும்னா அரசிக்கிட்ட கேளுங்க, இங்கே தானே இருக்கா அரசி. நடந்தது என்னன்னு நாங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, சுகன்யா சொன்னால் நம்புவீங்கல்ல. அப்போ அரசி முன்னாடி நடந்த விஷயத்த அரசி சொன்னாதானே உங்களுக்கு புரிய வரும். அரசி நீ சொல்லு, குமார் எதுக்காக வந்தான், யார் வர சொல்லி வந்ததுன்னு கேட்க உடனே அரசியும், அப்பா நான் காலேஜுக்கு தான் போனேன், பேசாமல் செந்தில் அண்ணன் கூடயே நான் காலேஜுக்கு போயிருந்தா இம்புட்டு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. இந்த சுகன்யா அத்தை கூட போனதுதான்ப்பா பெரிய தப்பு. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் சுகன்யா அத்தை ரொம்ப நல்லவங்களாம் இல்லை. பழனி மாமாவுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையை செய்கிறாங்கன்னு தெரிஞ்சு இவங்களுக்கு நான் இனிமேல் சப்போர்ட் பண்ண மாட்டேன்ப்பா. அத்தை செய்கிற தப்பெல்லாம் உங்ககிட்ட நானே தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு இங்கே எல்லா பிரச்சனையை பற்றியும் இங்கே அரசி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட சுகன்யா திரு திருன்னு முழிக்கிறாங்க. பழனிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு தெரிஞ்சிடும் இந்த சுகன்யா யாருன்னு என் மச்சானுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்க இங்கே சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு கல்யாண ஏற்பாடை செய்கிறீங்க, எப்பெல்லாம் என்கிட்ட சுகன்யா அத்தை பேச வராங்களோ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்காத, இந்த கல்யாணத்தை நடக்க விடாத, உனக்கு குமார் கூட தான் கல்யாணம் செஞ்சு வைக்கணும், நீ குமாரை கல்யாணம் பண்ணிக்க, நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு என் மனசை மாத்துறதே வேலையாக வச்சுருக்காங்க இந்த சுகன்யா. சுகன்யாத்தை முதல்ல வீட்டுக்கு வரும்போது ரொம்ப நல்லவங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் அவங்க அக்கா பையன் குமாருக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுற அளவு என் வாழ்க்கையை பற்றியும் நம்ம குடும்பத்தை பற்றியும் சுகன்யாத்தை யோசிக்கிறதே இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கே மீனா அண்ணி சொல்கிறது உண்மைதான், சுகன்யாத்தை சொல்கிறது எல்லாமே பொய். சொல்லப்போனால் பழனி மாமா ரொம்ப பாவம், இவங்கள போய் கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாரோ, எனக்கு இப்போ தான் புரியுது பழனி மாமாவோட நிலமை என்னன்னு அப்படின்னு சொல்ல உடனே பழனி கண் கலங்கிக்கிட்டே கோமதிக்கிட்ட சொல்கிறாங்க, அக்கா எனக்குன்னு எவ்வளவோ பொண்ணெல்லாம் பார்த்தீங்க, நீங்கள் பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நான் ரொம்ப நிம்மதியாக இருந்திருப்பேன். இந்த சுகன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக தூங்க முடியாமல், நிம்மதியாக அந்த ரூமில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க கூட முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறான்னு தெரியுமா? சொல்லப்போனால் இது ரொம்ப சின்ன வீடாக, இப்படிப்பட்ட இடத்துல அவளை நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு ஒவ்வொரு நாளும் என்னை அவமானப்படுத்தி எனக்கு தர வேண்டிய மதிப்பையும் மரியாதையும் தராமல் அசிங்கப்படுத்தி பேசுகிறது தான் இந்த சுகன்யாவோட வேலையே. அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, மீனா சுகன்யாவை பற்றி என்கிட்ட வந்து சொன்னான். நானும் அது என்ன ஏதுன்னு விசாரிச்சப்ப தேவையில்லாமல் என்னையும் மீனாவையும் இவ தப்பாக பேசினா. அப்புறம் இவளை எப்படி நான் மனைவியாக ஏற்றுக்கிறது? அதுக்காக தான் கோவத்தில் பலார் பலார்னு வெளுத்து வாங்கினேன். இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது, எல்லாரும் சுகன்யாவை தப்பாக நினைப்பீங்கன்னு உடனே அப்படியே அழுது பெரிய பிரச்சனை செஞ்சு உங்கள் எல்லாரையும் வர வச்சு என்னை வசமாக மாட்டி விட்டு அதுலேயும் இவ ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. அப்போ கூட நம்ம மனைவியை நம்மளே வந்து அவமானப்படுத்தக்கூடாதுன்னு பொறுமையாக தான் இருந்தேன். செந்தில் இவ்வளோ விஷயத்தையும் சொன்னதுக்கப்புறமா நானும் இந்த சுகன்யா யாரு, இவ நல்லவளே இல்லைன்ற உண்மையை உங்ககிட்டலாம் சொல்ல தானே செய்யணும். எனக்கு இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உண்மையாக நான் நிம்மதியாக வாழவே இல்லை மச்சான். நீங்கள் என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, இப்போ வரைக்கும் அந்த சுகன்யா என்னை மதிப்போடையும் மரியாதையோடையும் ஒரு நாள் கூட நடத்துனதே கிடையாது. உங்கள் முன்னாடி சுகன்யா இத்தனை நாள் நடிச்சிட்டு இருக்கா. சொல்லப்போனால் இந்த வீட்டுக்கு அவள் வந்ததுக்கு காரணம் குமாரை எப்படியாவது அரசிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்தணுன்ற எண்ணத்துல தான். இப்படிப்பட்டவளுக்கு போய் நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க மச்சான். சுகன்யா யாருன்னு உங்களுக்கு புரியாமல் பேசுறீங்க. இப்போ புரியுதா? நாங்கள் எல்லாரும் சுகன்யாவை பற்றி சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு நம்புறீங்களா? அதுவும் அரசியோட வாழ்க்கையில் சுகன்யாவால் தான் பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சிருந்து என்னால் எப்படி மச்சான் சும்மா இருக்க முடியும்? அதனால தான் நீ செய்கிறது தப்புன்னு சொன்னேன். அவள் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறா, எதிர்த்து பேசி அவமானப்படுத்தினா, அதான் வெளுத்து வாங்கினேன். இதில் என்ன தப்பு இருக்கு? நீ சொல்லுமா அரசி, உண்மையாவே இந்த சுகன்யா நல்லவதானான்னு சொல்ல. இல்லை மாமா, உங்கள் வாழ்க்கையில் போய் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்க, இவங்க எப்படி நல்லவங்களா இருக்க முடியும்? எனக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றது தான் இவங்க எண்ணம். சொல்லப்போனால் குமாருக்கும் சக்திவேலுக்கும் உதவி செய்ய தான் இவங்க இந்த வீட்டுக்கே வந்த மாதிரி இருக்குது. நான் காலேஜுக்கு போகணும்னு ஆசைப்பட்டது என் அண்ணனுங்க என் அண்ணிங்க. அவங்க என்னை காலேஜில் கூட்டிகிட்டு போய் விடும்போது கூட எனக்கு பிரச்சனை வரல. ஒரு நாள் தான் சுகன்யா என் கூட வந்தாங்க. அதுக்குள்ளே குமார் என்னை பார்க்க வந்து பேசுகிறேன்னு சொல்லி இப்படி என்னையும் அவமானப்படுத்துகிற மாதிரி செஞ்சுட்டாங்க இந்த அத்தை. நான் என் அப்பா அம்மாவுக்கு சத்தியம் பண்ணியிருக்கேன், குமார்கிட்ட பேசவே மாட்டேன்னு எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் குமார் உன்னை பார்க்க ஆசையாக வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி என் மனசை மாத்துறாங்கப்பா. இவங்களா நல்லவங்க? இவங்களுக்கா நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க? புரிஞ்சுக்கோங்க, இந்த சுகன்யா நல்லவங்களே இல்லை. அது மட்டும் இல்லாமல் வெளியில் நான் வந்து வெளியில் இந்த குமார் கூட போனப்ப எனக்கு துணையாக வந்ததே இந்த அத்தை தான். இவங்க தான் என் மனசை மாற்றி வெளியில் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ தான் இங்கே சரவணன் என்னை பார்த்து நானும் வீட்டில் வசமாக மாட்டிக்கிட்டேன். இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தப்ப கூட இவங்க ரொம்ப பொறுமையாக அமைதியாக தான்ப்பா இருந்தாங்க. எதுவுமே பேசாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்தாங்க. என்னென்னவோ என்னை பற்றி பேசுனாங்க. அப்போ கூட நீங்கள் இவங்களை பற்றி எதுவுமே நீங்கள் புரிஞ்சுக்காமல் இருந்தீங்கல்ல. இப்போ நான் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். மீனா நீ சொல்கிறது உண்மை, பழனி மாமா சொல்கிறது உண்மை. ஆனால் இந்த சுகன்யா இனியும் இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராதுப்பா. இவங்களை போய் பழனி மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுட்டாங்க அந்த முத்துவேலும் சக்திவேலும் அப்படின்னு அரசி ரொம்ப கோவமாக சுகன்யாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே எல்லா உண்மையும் சொல்ல, அப்போ தான் கோமதிக்கும் பாண்டியனுக்கும் தெரிய வருது, மீனா சொன்னது எல்லாமே உண்மை, நாம தான் புரிஞ்சுக்காம சுகன்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டோம். ஆனால் பொறுப்பான மருமகளாக இருக்கிற மீனா பரவாயில்லன்னு மன்னிப்பு கேட்டுட்டுல போனா மீனா என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு கோமதி சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, சுகன்யா எந்திரி முதல்ல, உனக்கெல்லாம் மதிப்பு மரியாதையை கொடுத்து சாப்பிட உட்கார சொன்னல, அது என்னோட தப்பு தான். நான் அப்போவே நினச்சேன் கோமதியோட அண்ணன்க கண்டிப்பாக பழனிக்கு நல்லது செய்ய உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்கன்னு. இருந்தாலும் நீ பேசி நடிச்சதெல்லாம் நம்பி ரொம்ப நல்ல மருமக, வீட்டுக்கு ஏற்ற மருமக அப்படின்னு நீ ரொம்ப பொறுப்பாக இருக்கன்னு நம்பி ஏமாந்து போய் தான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன். அப்போ பழனிக்கிட்ட நீ தான் பிரச்சனை செஞ்சியா? ஆனால் என்னெல்லாம் பேசின பழனியை பற்றி அசிங்கமாக இல்லை, உன்னை போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க பாரு. பழனி நீ சரியான முடிவெடு பழனி, இனியும் இந்த சுகன்யா அந்த வீட்டில் இருக்கணுமா அப்படின்னு கேட்க, வேண்டவே வேண்டாம் மச்சான். என்னைக்கு நம்ம வீட்டு பொண்ணு அரசியோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம அரசி வாழ்க்கையில் இந்த சுகன்யா பிரச்சனை செய்யணும், குமார அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு திட்டம் போட்டு இந்த வீட்டுக்கு வந்தாலோ இவ கூட நான் வாழ மாட்டேன். அப்படி நான் வாழணும்னு நீங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டாலும் நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போய் நிம்மதியாக இருந்துக்கிறேன். இவ கூட இருந்தால் எனக்கு நிம்மதியும் இருக்காது, சந்தோஷமும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு பழனி. உடனே சுகன்யா அழுதுகிட்டே, என்ன எல்லாரும் இப்படி பேசுறீங்க? நான் என்ன வேணும் நான் செஞ்சேன்? குமாரி என் அக்கா பையன், அரசி மேலே ஆசைப்பட்டான், அதுக்காக சப்போர்ட் பண்ணனே தவிர்த்து உங்கள் குடும்பத்து மேலே எனக்கு அக்கறையே இல்லைன்னு ஆயிருமா? இல்லை அரசி வாழ்க்கையை பற்றி யோசிக்கலன்னு ஆயிருமா? எல்லாரும் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னெல்லாம் பேசுறீங்க? இதே நான் என் அக்கா வீட்டில் இருந்தால் எவ்வளோ வசதியோடு இருந்திருப்பேன். இந்த சின்ன ரூமை கொடுத்து நானும் அதில் தங்க வச்சிங்களே என்னையும், போனா போதுன்னு இருந்தா எல்லாரும் என்னவோ நான் பெருசாக தப்பு பண்ண மாதிரி ஒவ்வொருத்தராக என்னை பற்றி குறை பேசிட்டு இருக்கீங்க. சாப்பிட கூட விடாமல் இப்படி எந்திரிக்க சொல்றீங்க.
என்ன இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியன், வாயை மூடு, என் பொண்ணோட வாழ்க்கையில செஞ்ச பிரச்சனையெல்லாம் போதாதுன்னு இப்போ பழனிக்கும் கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லாமல் இப்படி வந்து நீ மனைவியாக வந்திருக்கிறியே, இப்போ சொல்கிறேன் இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உடனே கோமதியும் பலார் பலார்னு இங்கே சுகன்யாவை வெளுத்து வாங்குறாங்க. என் தம்பி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அதெல்லாம் தெரியாம அவன் பக்கம் நியாயம் இருக்குன்னு புரிஞ்சுக்காம அவன் தான் தப்பு பண்ணிட்டான்னு எங்களையே நம்ப வச்சுட்டல்ல, நீ எல்லாம் ஒரு ஆள், உன்னை நம்பி நீ ரொம்ப நல்லவன்னு இத்தனை நாள் சப்போர்ட் வேற பண்ணிட்டு இருந்தோம். நீ பேசுனதெல்லாம் அவங்க அது நம்பிக்கிட்டு மீனாவை வேற நாங்கள் திட்டினோம். ஆனால் மீனாவை பார்த்தியா பொறுப்பான மருமகன்னு நிரூபிச்சிட்டா. செந்தில் உண்மையை சொல்ல போய் தானே நீ யாருன்னு எங்களுக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்ல பழனி சொல்கிறாரு. பேசாம எப்பயும் சொல்வியே என் அம்மா வீட்டில் ரொம்ப வசதியாக இருந்தேன்னு, அங்கேயே போயிடுறேன், உனக்கு இங்கே என்ன வேலை, அங்கே இருந்து உன்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கோ. இதே என் மச்சான் வீட்டில் இருந்து பெருசாக திட்டம் போட்டுட்டு இருந்தேன்னு வையேன், மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட நல்லா உன்னை வெளுத்து வாங்கிருவேன், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இங்கே அரசியோட கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த வீட்டில் நீ இருந்தால் சரிப்பட்டு வராது. அந்த குமாருக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருப்ப, நானும் இதெல்லாம் பொறுமையாக தாங்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதான் நீ யாரு அப்படின்னு உன்னை பற்றின எல்லாத்தையும் என் மச்சாங்கிட்டே சொல்லிட்டேனே, இப்போ அவங்க எல்லாரும் உன்னை பற்றி நல்லா புரிஞ்சிருப்பாங்க. மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில் போயிரு. இனி நான் உன் கூட வாழணுமா வேண்டாமான்னு ஒரு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நான் சொல்கிறேன், அப்போ நீ திரும்பி வந்தால் போதும். அது வரைக்கும் உன் அம்மா வீட்டுக்கு போயிரு, என் கண்ணு முன்னாடியே நிற்காத. என்னையே என் மச்சாங்கிட்ட தப்பாக பேசி அவமானப்படுத்தின நீ எல்லாம் நல்ல மனைவியா? மீனாவையும் என்னையும் தப்பாக பேசின நீ எல்லாம் இந்த வீட்டுக்கு மருமகளாக இருந்து வாழ தகுதியே இல்லாதவ. இந்த வீட்டை விட்டு போயிரு, அப்பதான் நான் என் மச்சான் வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும். என் அண்ணன் வீட்டுக்கு போ, இல்லை உன் அம்மா வீட்டுக்கு போ, எங்கே வேணாலும் போ, ஆனால் ஏன் முன்னாடி நிற்காத. நின்னேன்னு வை, இனி உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடையாது. என்னைக்கு என்னை என்னைக்காவது மதித்து பேசியிருக்கியா? அதனால வெளுத்து வாங்கிடுவேன் உன்னை. மரியாதையாக இங்கேருந்து கிளம்பி போயிரு. அரசியோட கல்யாணம் முடிஞ்சு உன் கூட வாழலாமா வேண்டாமான்னு நான் முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நான் சொன்னா இங்கே வா, இல்லை வேற எங்கேயாவது போய் இருந்துக்க. உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி என் மச்சான் குடும்பத்தை பற்றி புரிஞ்சிக்காம என் அண்ணன்களோட சேர்ந்து என் மச்சான் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற நீ எனக்கு மனைவியாக இருக்க உனக்கு எந்த உரிமையும் இல்லை. கிளம்பி போ. இந்த வீட்டில் உக்காந்துக்கிட்டு நீ சொன்னதெல்லாம் எல்லாரும் நம்புவாங்கன்னு இது வரைக்கும் நினச்சி பெருசாக நடித்ததெல்லாம் இனி உன்னால் செய்ய முடியாது. ஏன்னா என் மச்சான் அக்கா இன்னும் என்னுடைய வீட்டில் உள்ள எல்லாருக்கும் உன்னை பற்றி நல்லா புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது இங்கே அழுக ஆரம்பிக்கிறாங்க இங்கே சுகன்யா. இதை பார்த்துட்டு ராஜி சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப நல்லவங்க நம்பினேன், அதனால தான் சித்தி நீங்கள் என்ன செஞ்சாலும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் இப்படிப்பட்டவங்களா இருந்திருக்கீங்க. மீனா அக்கா மேலேயே தப்பு தப்பாக விஷயத்த சொல்லி இப்படி ஏமாத்திருக்கீங்க. உங்களை பற்றி பெருசாக எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் இன்னைக்கு செந்தில் மாமா, மீனா அக்கா, ஏன் பழனி சித்தப்பா எல்லாரும் சொல்லி நீங்கள் யாருன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் வீட்டை விட்டு போங்க, அப்போ தான் அரசியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். இன்னும் உங்களை மன்னிச்சு இந்த வீட்டில் இருக்க வச்சா அரசி கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்க. அந்த குமாருக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் செய்கிறதெல்லாம் பொறுமையாக எங்களால் பார்த்துட்டு இருக்க முடியாது.
என்ன பா பாண்டியன் மாமா நீங்கள் அமைதியாக இருக்கீங்கன்னு சொல்ல, அதான் பழனி தன்னுடைய முடிவை சொல்லிட்டானே, இதுக்கு மேலே நான் வேற இவளை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லணுமா? இந்த சுகன்யா கிட்ட எனக்கு பேசவே பிடிக்கல. அரசியோட வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்ச இவெல்லாம் இந்த வீட்டில் மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு பழனி எடுத்த முடிவு சரியான முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம ரொம்ப கோவமாக பாண்டியன் அங்கேருந்து போயிடுறாரு. அவமானப்பட்டு பாண்டியன் வெளுத்து வாங்கினதால என்ன செய்யனே தெரியாம தன்னுடைய அம்மா வீட்டுக்கு அழுதுகிட்டே கிளம்புறாங்க சுகன்யா. உடனே கோமதி செந்தில்கிட்டையும் மீனா கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே மீனா சொல்றாங்க, அத்தை எங்ககிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம், நான் இங்கே அரசிக்காக தான் பொறுமையாக இருந்தேன். அரசியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாரும் நினைக்கிறோம். ஆனால் அந்த சுகன்யா அப்படி இல்லை. எப்படியோ சுகன்யா யாரு எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கும் மாமாவுக்கும் தெளிவாக புரிய வச்சாச்சு, அதுவே போதும். இனி அரசியோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும். அதில் இந்த அர இந்த சுகன்யா, குமார், சக்திவேல்னு யாரும் பிரச்சனை செய்யாமல் இருக்கணும், அதுதான் அத்தை ரொம்ப முக்கியம்னு மீனா அரசியோட வாழ்க்கையை நினச்சி ரொம்பவே பொறுப்பாக பேசுகிறத பார்த்து கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படி நல்ல மருமகளாக இருக்கிற மீனா மேலே சந்தேகப்பட்டு இந்த சுகன்யாவுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சுகன்யா மேலே கோவமாக இருக்காங்க கோமதி.